அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இன்று 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 13ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை. பொதுவாக இந்த செவ்வாய்க்கிழமையாக இருக்கட்டும், 13ஆம் திகதியாக இருக்கட்டும், அவ்வளவு ராசியான ஒரு நாளாக கருதப்படுவதில்லை. ஆனால் இன்றைய நாளில் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு நல்ல பல செய்திகளை, சந்தோஷமான பல செய்திகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக தான் இந்த செய்தியும் வரப்போகுது. அந்த சந்தோஷமான செய்தி என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னால என்னுடைய யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் இப்படியான உடனுக்குடன் செய்திகளை வந்து நீங்க தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். என்னுடைய யூடியூப் சேனலோட பேரை வந்து நாங்கள் ஸ்கிரீன்ல பதிவிட்டு இருக்கிறோம். சரி, இனி நாங்கள் அந்த சந்தோஷமான செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏற்கனவே 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்கும் ஒரு சாராருக்கும், அதே போல 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்கும் இன்னும் ஒரு சாராருக்கு அஸ்வெசும கொடுப்பனவுகள் தொடர்ச்சியாக வழங்கப்பட போகிறது, இது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற அந்த ஆவணத்தையும் அந்த செய்தியினையும் நாங்கள் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருந்தோம். இனி இதே போன்ற இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை தான் பகிர்ந்து கொள்ள போறோம். கடந்த ஒரு சில வார காலமாக நிறைய பேர் வந்து இது சம்பந்தமா தேடி இருந்தாங்க, ஆதங்கப்பட்டு கொண்டிருந்தாங்க. அதாவது இந்த அஸ்வெசும கொடுப்பனவுகள் வழங்கப்படும் குடும்பங்களை சேர்ந்த பாடசாலை மாணவர்களுக்கு 2025ஆம் ஆண்டில் போலவே 2026ஆம் ஆண்டிலும் பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக வழங்கப்படும் அந்த 6000 ரூபாய் வழங்கப்படுமா, இது தொடருமா அல்லது இடைநிறுத்தப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி சந்தேகம் இருந்தது. நிறைய பேர் வந்து இது இடைநிறுத்தப்படும் அப்படின்ற ஒரு மனநிலையில இருந்தாங்க. போலி செய்திகளும் வந்து சமூக வலைத்தளங்களில் பரப்பி விடப்பட்டிருந்தன, கட்டவிழ்த்து விடப்பட்டிருந்தன. ஆனால் நாங்கள் பொறுமையாக அமைதியாக இருந்தோம். இப்படியான போலி செய்திகளை வந்து உங்களுக்கு கொண்டு வரல. இப்போது உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு செய்தி எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதாவது இன்றைய தினம் தகவல் திணைக்களத்திலே நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பின் போது ஊடக அமைச்சர், அதே போல அமைச்சரவை ஊடக பேச்சாளர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் வந்து இந்த 2026ஆம் ஆண்டிலும் பாடசாலை மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற அந்த 6000 ரூபாய் உதவித்தொகை நிச்சயமாக வழங்கப்படும் என்பதையும் இதற்கு அமைச்சரவை அனுமதி அல்லது கேபினட் அப்ரூவல் வந்து கிடைத்திருப்பதாக உறுதியாக சொல்லியிருக்கிறாரு. இது சம்பந்தமான விடயத்தை தான் நாங்கள் உங்களுக்கு தரப்போறோம். அதாவது அஸ்வெசும நலன்புரி நன்மை சபையினால் அஸ்வெசும கொடுப்பனவுகளை பெறும் குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களுக்கும், அதே போல அஸ்வெசும கொடுப்பனவு பெறுவதற்கு தகுதி பெறாத குடும்பங்களில் இருக்கின்ற மாணவர்கள், அதாவது 300 மாணவர்களுக்கு குறைந்த பாடசாலைகளில் கல்வி கற்கும் வறிய குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களுக்கும், அதே போல பிரிவினாக்களில் கல்வி கற்கும் மாணவர்கள், சிறுவர் இல்லங்கள், சிறுவர் பராமரிப்பு நிலையங்களிலே பராமரிக்கப்பட்டு வருகின்ற பாடசாலை மாணவர்களுக்கு அல்லது பாடசாலை செல்லும் வயதில் உள்ள மாணவர்களுக்கு 2026ஆம் ஆண்டிலும் இந்த 6000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும் என்பதை உறுதியா திட்டவட்டமா சொல்லியிருக்கிறாங்க. எனவே இதுவும் கூட இந்த நாளிலே எங்களுக்கு கேட்கக்கூடியதாக இருந்த இன்னும் ஒரு மிக முக்கியமான சந்தோஷமான செய்தி. அந்த செய்தியை தான் நாங்கள் உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருந்தோம். ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்றது தெரியும். அந்த சந்தோஷத்தோட மறக்காம என்னுடைய யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் எதிர்வரும் நாட்கள்லையும் நாங்க தரக்கூடிய இப்படியான மிக முக்கியமான உடனுக்குடனான செய்திகளை, தகவல்களை வந்து நீங்க தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக, பயன்பெறக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு காணொலியூடாக சந்திப்போம். அதுவரைக்கும் வணக்கம்.